ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தளபதிகளுக்கும் ஒரு வீடாக இருக்கிறது. நான் சொல்வது, நான் இழிந்த அரசியல் பேசுபவன் இல்லை, கட்டடங்களை சொல்கிறேன். தமிழகம் முழுவதும் இவர்கள் வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களை சொல்கிறேன். எவ்வளவு சொத்துக்கள் உங்களுக்கு, இவ்வளவும் வைத்துக்கொண்டு நீங்கள் என்னதான் செய்ய போகிறேன் என்று எனக்கு புரியவே இல்லை என் நண்பர்களே. ஒரு பைசா இல்லாத நான் பெற்றிருக்கிற சுகத்தை, அமைதியை, ஆனந்தத்தை ஸ்டாலினால் பெற முடியுமா? உதயநிதியால் பெற முடியுமா? எந்த நேரத்தில் இடி வரும், எந்த நேரத்தில் ஐடி வரும், எந்த இடத்திலிருந்து எந்த ஓலை வரும், இப்படி அஞ்சி அஞ்சி வாழ்வதும் ஒரு வாழ்வா? அப்படி வாழ்வதற்கு இந்த பணம் உங்களுக்கு தேவையா? நான் கேட்கிறேன். இது எப்படிப்பட்ட மண்? ஏதுமற்ற ஒரு துறவியின் காலில் அம்பானி விழுவானே தவிர அம்பானியின் காலில் ஒரு துறவி விழுந்து வணங்க மாட்டான். எனவே துறப்பதுதான் வாழ்வின் சிறப்பு என்று கருதக்கூடிய மண் இது. இந்த மண்ணில் இப்படி கோடி கோடியாக நீங்கள் பொது சொத்தை கொள்ளையடிக்கிறீர்களே, பொது சொத்தை. அதிலும் நீங்கள் அங்கே RS Bharathi என்ற ஒரு அறிவார்ந்த மனிதர் இருக்கிறார், சட்ட மேதை அவர், பல்கிவாலாவுக்கு அடுத்து அவர்தான். அவரைத்தான் முதலில் கொண்டு வந்து உட்கார வைப்பார்கள். அண்ணாமலை சொத்து பட்டியலை வெளியிட்டார். தமிழகமே அதிர்ந்தது, ஏன் இந்தியாவே அதிர்ந்தது. ஒவ்வொரு மனிதனுடைய சொத்தும் 20,000 கோடி, 10,000 கோடி, 15,000 கோடி, கோடி கோடியாக இருப்பதை பட்டியலிட்டார். RS Bharathi பத்திரிகையாளரை சந்திக்கிறார். சந்தித்து விட்டு RS Bharathi ஒரு பதட்டமும் இல்லாமல் பேசுகிறார். அந்த நேரத்தில் நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில், ராஜாஜி தான் என் நினைவிற்கு வந்தார். ராஜாஜி ஒரு வரி சொன்னார், தர்ம சங்கடம் என்பது யோகியர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்றார். நீ யோகியனாக இருந்தால்தான் உனக்கு தர்ம சங்கடமே வரும். இந்த கூட்டத்திற்கும் தர்மத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, அதுக்கு பிறகு என்ன சங்கடம் வேறு. அவர் சொல்கிறார், ஏதோ அண்ணாமலை ஊழல் பட்டியலை தரப்போகிறார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கடைசியில் பார்த்தால் சொத்து பட்டியலை கொடுத்திருக்கிறார். இதற்கும் ஊழலுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறார். அவர்கள் கல்லூரிகளை வைத்திருக்கிறார்கள், அவர்கள் ஏராளம் பல்கலைக்கழகங்களை நடத்துகிறார்கள், பலர் தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள். நான் மரியாதைக்குரிய அறிவார்ந்த RS Bharathi அவர்களிடம் மெத்த பணிவோடு கேட்கிறேன், இவையெல்லாம் இன்றைக்கு வந்திருக்கின்றன, கல்லூரிகள் வந்து விட்டன, தொழிற்சாலைகள் வந்து விட்டன, கருப்பு பணம் முழுவதும் வெள்ளையாக மாறுவதற்கு இவ்வளவும் வந்துவிட்டன. ஆனால் தொடக்கத்தில் நீங்கள் யார்? என் கேள்வி அதுதான். இந்த செந்தில் பாலாஜியை நீங்கள் இந்த அளவுக்கு காப்பாற்றுகிறீர்கள் என்றால், எனக்கு தெரிந்த இந்திய வரலாற்றில் ஜனநாயக ரீதியாக பார்த்தால் ஒன்று லால் பகதூர் சாஸ்திரி இலாக்கா இல்லாத அமைச்சராக நேருவால் வைக்கப்பட்டார். அடுத்து வாஜ்பாய் நோயுற்றவராக இருந்த முரசொலி மாறனை இலாக்கா இல்லாத அமைச்சராக ஏறக்குறைய 1.5 ஆண்டுகள் இருந்தார். அதற்கு பிறகு இன்றுதான் புதிய வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. முரசொலி மாறன் மீது எந்த விதமான வழக்கும் கிடையாது, குற்றச்சாட்டும் கிடையாது. அந்த செந்தில் பாலாஜியிடம் உங்களுக்கு என்ன அச்சம்? அந்த அச்சத்தினுடைய அடித்தளம் என்ன என்ற சந்தேகம் பொதுமக்களுக்கு வருமா வராதா? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கே களங்கத்தை சுமக்கக்கூடிய, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக மக்கள் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு, அவர்களுடைய வாக்கு வங்கியே சேதப்படக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு செந்தில் பாலாஜி விவகாரம் போயிருக்கிறது. மறந்து விடாதீர்கள். சாலை ஓரத்து சாதாரண மனிதன் கேட்கிறான், செந்தில் பாலாஜி தான் கைதி ஆயிற்றே, அவரைத்தான் இடி அழைத்து விசாரிக்கிறதே, அப்படி என்றால் ஏதோ இருக்கிறது. இப்படியெல்லாம் சாலை ஓரத்து சாதாரண மனிதர்கள் பேசுகிற பொழுதும் ஸ்டாலின் அவரை காப்பாற்றுகிறார் என்றால் எங்கே போகிறது? இவற்றையெல்லாம் யோசிக்க யோசிக்கத்தான் நண்பர்களே நிறைய பேசலாம். 1967இல் காமராஜரிடம் போய் விழுந்தேன். ஏறக்குறைய 71இல் தான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றத் தொடங்கினேன். 75இல் நெருக்கடி நிலை பிரகடனம் செய்யப்பட்ட பொழுது அன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஒரு கைப்பையை எடுத்துக்கொண்டு தனி மனிதனாக 4 சுவர்களுக்கு நடுவே இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக நாக்கியாகம் நடத்தியவன் தான் உங்கள் தமிழருவி மணியன்.
ஸ்டாலின் அவர்களே, நான் இப்பொழுது இந்த மேடையில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களால் முடிந்தால் பதில் சொல்ல முயலுங்கள், பதில் சொல்ல முயலுங்கள் என்கிறேன். நான் வன்மையான வார்த்தைகளை பெய்து பேசுபவன் இல்லை. போகிற போக்கில் புழுதி வாரி தூற்றுகின்ற கடைநிலை பேச்சாளன் இல்லை. சிந்தனைக்கு செழுமை சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே நான் வாயை திறப்பவன். அதனால் நான் உங்களிடம் இப்பொழுது நான் கேட்கிறேன், திராவிடத்தினுடைய பிதாமகனாக இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பவர் யார்? பெரியார், பகுத்தறிவு பகலவன். பெரியார் 4 லட்சியங்களை திராவிட இயக்கத்தின் லட்சியங்களாக வைத்தார். ஐந்து லட்சியங்களை வைத்தார். ஒன்று, கடவுள் ஒழிய வேண்டும்.
2, மதம் ஒழிய வேண்டும். 3, காங்கிரஸ் ஒழிய வேண்டும். அண்டர்லைன் பண்ணுங்க, காங்கிரஸ் ஒழிய வேண்டும். 4, காந்தி ஒழிய வேண்டும். 5, பார்ப்பனன் ஒழிய வேண்டும். திராவிட இயக்கத்தினுடைய அடிநாத கொள்கைகள் என்ன? உங்கள் பிதாமகன் பெரியார் எடுத்து வைத்தது என்ன? இந்த ஐந்தும் ஒழிக்கப்பட வேண்டும். நான் இப்பொழுது உங்களை பார்த்து கேட்கிறேன், கடவுளை நீங்கள் ஒழித்து விட்டீர்களா? ஸ்டாலினே சொல்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு எதிரானதல்ல. இந்துக்கள் 90, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்களில் 90 விழுக்காடு இந்துக்கள் தான் இருக்கிறார்கள். கடவுளை நம்பக்கூடியவர்கள், கோவிலுக்கு செல்லக்கூடியவர்கள். வாக்கு வங்கி நாக்கை அப்படி பேச வைக்கிறது. எப்படியும் பேசி வாக்கை பெற வேண்டும். கடவுளை மறுத்தீர்களா இப்பொழுது நீங்கள்? கடவுளை மறுத்து நீங்கள் பெரியாரை பேச வேண்டும். நீங்கள் பெரியாரின் வாரிசு என்றால் கடவுள் மறுப்பாளர்களாக இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு விழுக்காடு தேருமா? யோசியுங்கள். கடவுள் முன்பை விட கூடுதலாக காட்சி தருகிறார். திரும்புகிற பக்கமெல்லாம் கடவுள் காட்சி தருகிறார். கடவுளை உங்களால் வெல்ல முடியவில்லை. தமிழருவி மணியன் மோடியை ஆதரிக்கிறான். காமராஜர் மோடியை ஆதரிப்பாரா? தெரியாது. ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், இன்று காமராஜர் இருந்தால் சத்தியமாக திராவிட மாடல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதை மட்டும் தெளிவாக செய்வார். அதில் எனக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. காமராஜரை முற்றாக அறிய நினைத்தவன், காமராஜரை பழுதர கற்றவன். இன்றைக்கும் இளைஞர்களுக்கு காமராஜர் சரியாக சென்று சேரவில்லை என்பதற்காகவே நானே ஒரு காமராஜரை பற்றி ஒரு அற்புதமான ஒரு புத்தகத்தை சமீபத்தில் எழுதி அது மதுரையிலே வெளியிட்டோம். அந்த விழாவிலேதான் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டு முதல் மலரை பெற்றார். எனக்கு காமராஜர் பைத்தியம். ஆனால் நான் தெளிவாக சொல்கிறேன், காமராஜர் என்று இருந்தால் மோடியை ஆதரிப்பாரா என்று நீங்கள் கேட்டால் எனக்கு தெரியாது. ஆனால் காமராஜர் என்று இருந்தால் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக துவந்த யுத்தத்தை நடத்துகிற முதல் மனிதராக இருப்பார் என்பது மட்டும் எனக்கு தெரியும். நண்பர்களே, மாற்றம் என்பது மனித வாழ்வில் தவிர்க்கவே முடியாதது. நான் அடிக்கடி சொல்லுவேன், 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு குதிரை எப்படி ஓடியதோ, எப்படி படுத்து புரண்டதோ, எப்படி தண்ணீரை அருந்தியதோ, அதைத்தான் இன்று வரை மாறாமல் செய்கிறது.
எந்த பறவையானாலும் எந்த விலங்கானாலும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு செய்ததைத்தான் இன்று வரை செய்கின்றன. ஆனால் மனிதன் மட்டும் நேற்று இருந்தார் போல் இன்று இல்லை. காரணம் என்ன? இறைவன் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் சிந்திக்கும் ஆற்றலை கொடுத்தான். எங்கே சிந்தனை இருக்கிறதோ, சிந்தனை இருக்கக்கூடிய இடத்தில் நிச்சயம் மாற்றம் இருக்கும். மாற்றத்தின் மூலமாகத்தான் வளர்ச்சி நடக்கும். எனவே 2000 ஆண்டுகளாக மனித சமூகம் மட்டும் மாறி மாறி வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால் சிந்தனை.
ஆனா அந்த 130வது திருத்தம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு, இந்த திருத்தம் எதற்காக நாம் கொண்டு வருகின்றோம் என்றால், இன்னைக்கு பப்ளிக் சர்வெண்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்து யாருக்கு பொருந்தும்னாங்கன்னா, குரூப் டி சிவில் சர்வெண்ட்ல இருந்து பிரதம மந்திரி வரை எல்லாருமே பப்ளிக் சர்வெண்ட் தான். ஏன்னா மக்களுடைய வரி பணத்துல அவங்களுக்கு சம்பளம் வருது. இன்னைக்கு group D, group C, group B, group A இந்த 4 குரூப்பில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ஒரு தவறு செய்து கைது செய்யப்படும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அந்த பணியிலிருந்து அவர்கள் நீக்கப்படுகின்றார்கள். அந்த பணியில் அவங்க இருக்க முடியாது. இது அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு சார்பு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இது பொருந்தது. இன்னொரு பக்கம் அதே அரசு பணியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, மாநிலத்தில் முதலமைச்சர், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், மத்தியில பிரதம மந்திரி, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அவர்களுக்கு இது பொருந்தாம இருக்கு. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வந்த பொழுது அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்களோ அன்னைக்கு இருந்த மேதைகளோ யாரும் தவறு செய்துவிட்டு ஒரு முதல்வராக, பிரதமராக, மந்திரிகளாக இருப்பார்கள் என்று யாரும் எதிர்பார்க்கல. அன்னைக்கு காலகட்டத்தில் அது தேவைப்படல. இன்னைக்கு நாம் இந்த 130வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமாக பப்ளிக் சர்வெண்ட் அப்படிங்கிற கேட்டகரியில எல்லாத்தையும் கொண்டு வர்றோம். எல்லோருக்கும் இது பொருந்தும். ஒரு மந்திரியாக, பிரதமராக, முதலமைச்சராக இருந்தாங்கன்னா 30 நாட்கள் தொடர்ச்சியாக சிறையில் இருந்தாங்கன்னா 31வது நாள் அவர்கள் அந்த பணியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். அவர்களா போயிடணும், இல்லாட்டி ஆளுநர் அவங்க நீக்கிடுவாங்க. இதே 130வதுக்கு அமெண்ட்மெண்ட்டுக்கு இன்னைக்கெல்லாம் பிரச்சனை பண்றவங்க இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் 39வது அரசியல் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க இந்த எமர்ஜென்சி டைம்ல. அதுல என்ன சொன்னாங்கன்னா, குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதம மந்திரி அவங்க மேல எந்த கேஸும் போட்டாவே இந்தியால செல்லாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா அவர்களுடைய பதவியை தற்காத்துக் கொள்வதற்காக இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் 39வது அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அவங்க பிரதமர் எப்படி இருந்தாங்க, நாம் நம்முடைய பிரதமர் அவரையும் உள்ள சேர்த்துக்கிட்டார். நான் தவறு செய்தாலும் கூட என்னை நீக்க வேண்டும். நிச்சயமாக எல்லா அரசியல் கட்சிகளும் இதை வரவேற்கணும். ஏன் வரவேற்கணும்னா, இந்த 30 நாள் என்பது கரெக்டான காலக்கெடுவு என்னை பொறுத்தவரை. ஏன்னா ஜேபிசிக்கு போயிருக்குதுங்க ஐயா. அதுல நீங்க 2 முறை பெயிலுக்கு போவீங்க, செஷன்ஸ் கோர்ட்டுக்கு ஒரு முறை போவீங்க, உயர் நீதிமன்றத்துக்கு ஒரு முறை போவீங்க, உச்ச நீதிமன்றத்துக்கும் போயிருவீங்க 30 நாள்ல. அந்த நீதிமன்றங்கள் எல்லாம் உங்களுக்கு பெயில் கொடுக்கல, நீங்க காவல்ல இருக்கணும்னு சொல்லும் பொழுதுதான் 31வது நாள் அந்த பதவி பறிப்பு வெளியே போகுது. அதனால் இது ஒரு வாரத்துல பதவியை பறிக்கல, 10 நாள்ல பதவியை பறிக்கல, 30 நாட்கள் சிறையில் இருந்து 31வது நாள். இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை எதிர்க்கிறாங்கன்னா அவர் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இழந்து விட்டதாக அர்த்தமா? அவர் சொல்லணும். கைது பண்றது யாரோ பண்றாங்க, மாநில அரசு சார்ந்த ஒரு அமைப்போ மத்திய அரசு சார்ந்த அமைப்போ அல்லது நடுநிலையாக இருக்கக்கூடிய அமைப்போ கைது பண்றாங்க. கைது செய்யப்பட்ட பிறகு நீதிமன்றத்தை பொறுத்தவரை நடுநிலைமை தான். இன்னைக்கு நம்ம யாரு மேல குற்றம் சுமத்தினாலும் கூட நீதிமன்றம் நடுநிலைமையா தான் இருக்கு. அதனால் முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றத்தையும் அவமதிக்கிறாரா? அதனால் 130வது அரசியலமைப்பு சட்டம் என்பது இன்னைக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போயிருக்கு. அதுல எதிர்க்கட்சி நண்பர்களும் வந்து இணைந்து இந்த சட்ட மசோதாவை இன்னும் எப்படி சிறப்பாக செயல்படுத்த முடியும்னு ஆலோசனை கொடுக்கணும். இப்பொழுதே திரிணாமுல் மாநில காங்கிரஸ் TMC Mamata Banerjee அவங்க திரிணாமுல் மாநில காங்கிரஸ் இதில் நாங்க பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சில எதிர்க்கட்சிகள் பங்கேற்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அது அவர்களுக்கு விட்டது. அதனால் நாட்டு மக்களாக எல்லாமே வரவேற்கிறாங்க. இது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம் தானே. பிரதமர் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறோம், முதலமைச்சர் என்கின்ற வார்த்தையை நம்முடைய அரசு பயன்படுத்தி இருக்கிறது, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்று பயன்படுத்தி இருக்கின்றோம். எல்லோருக்கும் பொதுவான சட்டம் தான். நாங்க நாளைக்கு ஆட்சியை இழந்து விட்டால் எதிர்க்கட்சி நண்பர்கள் வந்து எங்க மேல இதை தவறாக பயன்படுத்துவார்கள், அதை பத்திலாம் நாங்க யோசிக்கலீங்கன்னா. நாட்டு மக்களுடைய நன்மைக்காக எல்லோருக்கும் பொதுவான அரசியலமைப்பு சட்டம் 130வது சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றோம். நாங்கள் பயப்படலையே, நாங்கள் ஆளுகின்ற மாநிலத்திலையும் பயப்படல, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலத்திலும் பயப்படல. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஆளுகின்ற சில முதலமைச்சர்கள் எதற்காக பயப்படுகின்றார்கள்? இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செந்தில் பாலாஜி அவங்க ஒரு கேஸ் எடுத்துக்கலாங்கண்ணா, சிறையில கண்டினியூடஸ் மினிஸ்டர். யாரு சொல்லி நீக்கினாங்க? உச்ச நீதிமன்றம். என்ன சொன்னாங்க? நீங்க இவரை அமைச்சராக நீக்கவில்லை என்றால் கடும் விளைவுகளை சந்திப்பீங்க. அதுக்கும் நீக்கல. 21 நாள்ல நீக்கலினா பிரச்சனை வரும், அதன் பிறகுதான் நீக்கினாங்க. அதனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே சில அமைச்சர்கள் விஷயத்துல ஜெயிலிருந்து சில மனிதர்கள் அமைச்சர்களாக ஆபீஸ் ஃபைல் எல்லாம் பாக்குறாங்க. இது டெல்லியில் நடந்துச்சு. அமித்ஷாஜி அவர்கள் பாராளுமன்றத்தில் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க விஷயத்துல டெல்லியில் நடந்துச்சு. அதனால் இன்னைக்கு மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சரோ வேறு ஒரு முதலமைச்சரோ குற்றம் சாட்டுறாங்கன்னா அது தவறான குற்றச்சாட்டு மட்டும்தான். இது பொதுப்படையாக எல்லோருக்கும் பொருந்தும். நாங்க இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறோம், அதனால தைரியமா கொண்டு வர்றோம், அதெல்லாம் இல்லை. யார் இருந்தாலும் எல்லோருக்கும் பொருந்த வேண்டும் என்றுதான் இதை கொண்டு வந்திருக்கின்றோம்.